ஓம் நம சிவாய போற்றிவோம். ஓம் சிவாய நமக. என் அன்பு குழந்தையே, யாரை நீ எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறாயோ அவர்கள் உனக்கு எந்த உதவியும் செய்ய போவதில்லை என்பதை உணர்த்தவே உன் அப்பா வந்துள்ளேன் குழந்தையே. நான் சொல்வதை கேட்க தயாராக இரு. உன் கஷ்டங்களை எல்லாம் மறந்துவிடு. உன் வசந்த காலம் ஆரம்பமாகிவிட்டது. போலியானவர்களின் உறவுகளை நம்பி பொருளையும் நிம்மதியையும் இழந்து விட்டாய். நடந்ததையே நினைத்து நினைத்து வருந்தி கொண்டு இருக்கிறாய். தேவையில்லாமல் தேவையற்ற விஷயத்தை நினைத்து கலங்கிக் கொண்டு இருப்பதை விட்டுவிடு. இப்போதைக்கு உன் வாழ்க்கைக்கு எது தேவையோ அதை பற்றி மட்டும் யோசி. உன் வாழ்க்கை என் பொறுப்பு. நீ என்றும் என் பொறுப்பு குழந்தையே. உன் துன்பங்கள் அனைத்தும் ஒரு நாள் சரியாகிவிடும். நம்பிக்கையோடு இரு. எல்லாம் ஒரு நாள் மாறும். நீ எப்பொழுதும் நல்லதை மட்டும் நினைத்து செயல்படு. எல்லாம் நல்லதாகவே நடக்கும். என் குழந்தையே, உனது கர்மாக்கள் இன்னும் ஒழியவில்லையே என்று கவலைப்பட்டு கொண்டே உன் உடல் நிலையை சரியாக கவனிக்காமல், சரியாக சாப்பிடாமல் எப்பொழுதும் அழுது புலம்பிக் கொண்டே இருப்பது சரியா? நான் எப்பொழுதும் உன்னிடம் சொல்வது எல்லாம் ஒன்றே ஒன்றுதான். நீ எப்பொழுதும் சிரித்த முகத்தோடு தாமரை பூ போன்று பூத்து குலுங்கிக் கொண்டே புன்னகையோடு இருக்க வேண்டும். என் குழந்தையே, உன் சந்தோஷமே என் சந்தோஷம். உன் வாழ்க்கையில் நடக்கும் அனைத்தும் என் கண் பார்வையிலே நடக்கிறது என்பதை புரிந்து கொள் குழந்தையே. என்னை மீறி எதுவும் நடக்காது. உனக்கு எப்படிப்பட்ட சூழ்நிலை வந்தாலும் உன் அப்பா மீது வைத்து கொண்டிருக்கும் நம்பிக்கையை இழக்காதே. நீ என் செல்ல குழந்தை. உன்னை ஒரு காலமும் கஷ்டப்படவிட மாட்டேன். அழுது புலம்பியது எல்லாம் போதும். நம்பிக்கையே வெற்றிக்கு முதற்படி. நம்பிக்கையோடு காத்திருந்தால் எல்லாம் நல்லதாகவே நடக்கும்.
உன் அப்பாவை நீ நேசிப்பது உண்மையெனில் நம்பிக்கையை இழக்காதே. எது எப்பொழுது நடக்க வேண்டுமோ அது சரியான நேரத்தில் சரியான முறையில் நடந்தே தீரும். என் குழந்தையே, கவலைப்படாதே. உன் அப்பா நான் இருக்கிறேன். உன் பிரார்த்தனையும் நம்பிக்கையும் கண்ணுக்கு தெரியாத விஷயங்களாக இருந்தாலும் நடக்கவே நடக்காது என்று கூறும் எந்த விஷயமாக இருந்தாலும் நான் நடத்தி காட்டி விடுவேன். என் குழந்தையே, உன் மனதில் வெகு நாட்களாக காத்து கொண்டு இருந்த விஷயத்தை நான் நடத்தி காட்டப் போகிறேன். இன்று உன் குழப்பங்கள் தெளிவடைய போகிறது. நீ எதற்காக கவலைப்பட்டு கொண்டு இருந்தாயோ அது விரைவில் நடக்கும். எந்த நொடியிலும் மாற்றம் நிகழும். நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு அதிசயம் நடக்க போகிறது. என் குழந்தையே, நம்பிக்கையோடு இரு. உனக்கான காலமும் நேரமும் உன்னை தேடி வந்து கொண்டு இருக்கிறது. மனம் தளராதே. உன் அப்பா நான் இருக்கிறேன். ஏதோ ஒரு உறவின் அன்பிற்காகவும் ஆறுதல் வார்த்தைக்காகவும் உன் மனம் ஏங்கிக் கொண்டு இருக்கிறது. கவலைப்படாதே, விரைவில் அது நடக்கும். உன்னை எவ்வித தீங்கும் நீடிக்காமல் பார்த்து கொள்வது என் கடமை. என் குழந்தையே, உன்னை உன் அப்பா என்றும் ஒரு காலமும் கைவிடவும் மாட்டேன், கஷ்டப்படவும் விடமாட்டேன். என் செல்ல குழந்தைகள் அனைவருமே என் செல்ல பிள்ளைகள். உன் வாழ்க்கையை சூரியனின் ஒளியை போன்று பிரகாசிக்க போகிறது. உன் கஷ்டங்களை பார்த்து சோர்ந்து விடாதே செல்லமே. எல்லாமே ஒரு நாள் மாறும். உன் அப்பா மாற்றியும் காட்டுவேன். நீ எப்பொழுதும் அழுது கொண்டு இருக்க தேவையில்லை. ஏன், எதற்கு அழ வேண்டும்? நீ எந்த தவறும் செய்யவில்லை அல்லவா? பின் எதற்கு அழுகிறாய் குழந்தையே? தவறு செய்தவர்களே எதுவும் செய்யாதது போன்று சந்தோஷமாக இருக்கிறார்கள். நாம் தவறு செய்து விட்டோமே என்று கூட ஒரு நேரமும் யோசிக்க கூட இல்லை. தவறு செய்தவர்கள் அவர்கள் மத்தியில் என் பிள்ளை நீ எந்த தவறும் செய்யவில்லை என்று உன் அப்பாவான எனக்கு தெரியும். என் பிள்ளை எப்பொழுதும் நல்ல பிள்ளை, யாருக்கும் எந்த தீங்கும் இழைக்காத குழந்தை என்று உன் அப்பாவிற்கு தெரியும். யாருக்கும் நீ தவறு செய்யவில்லை என்று நிரூபிக்க தேவையில்லை. ஒரு நாள் உன்னை பற்றி புரிந்து உணர்ந்து வருவார்கள் உன்னிடம்.
அதனால் நீ எதற்கும் கண் கலங்கி நிற்க வேண்டிய அவசியமில்லை. வேஷம் போட்டால் நல்லவன், காசு இருந்தால் கடவுள், உண்மை பேசினால் பைத்தியக்காரன், அன்பு காட்டினால் ஏமாளி, எடுத்து சொன்னால் கோமாளி. இப்படி நீ எதை செய்தாலும் உன்னை குறை கூறும் மனிதர்களிடையில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறாய். விதியாலும் பிறர் செய்யும் சதியாலும் படுகுழியில் விழுந்தாலும் உன் மதி கொண்டு எழுந்து வா குழந்தையே. விதியையும் சதியையும் உன் மதி கொண்டு மிதித்திடு. உன் அருகில் நான் இருக்கிறேன். இந்த உலகத்தில் குறைகளே இல்லாத குடும்பம் கிடையாது. வேதனையும் வலியும் இல்லாத மனிதன் கிடையாது. வாழ்நாள் முழுவதும் மகிழ்ச்சியை மட்டும் அனுபவிப்பவர்கள் யாரும் கிடையாது. இதுவே உலகின் இயல்பு நிலை என்பதை அறிந்து வாழ பழகிக்கொள். குழந்தையே, நான் எப்பொழுதும் உனக்கு கற்பிக்கும் பாடம், யாரையும் திட்டாதே, சாபம் விடாதே, கெடுதல் நினைக்காதே. நீ எதை செய்கின்றாயே அதுவே உன்னை வந்து சேரும். உனது மனம் வருந்தினாலே போதும், உனக்கு பாதிப்பை தந்தவர்களுக்கான இந்த பிரபஞ்சம் கொடுத்தே தீரும். உன் விதியை நீயே எழுது. முடிந்து போன விஷயங்களை பற்றி கவலைப்படுவது முட்டாள்தனம். செய்ய வேண்டியதை பற்றி திட்டமிடு. பாதியில் விட்டு போக நினைக்காதே. முயற்சி செய்து பார்க்க ஆசைப்படு. கேள், கேட்க பயப்படாதே. அனைவரையும் சமமாக நடத்து. மற்றவர்களிடமிருந்து கற்றுக்கொள். நான் சொல்வது எல்லாம் உன் நன்மைக்காகவே என்பதை மட்டும் தீர்க்கமாக நம்பு குழந்தையே. கோபப்படு, ஆனால் அதற்கு முன் அதைவிட பல மடங்கு பொறுமையாயிரு. பூமி கூட பொறுத்திருந்துதான் பூகம்பத்தை வெளிப்படுத்துகிறது. உனக்கு நீ நல்லவனாய் இருந்தால் போதும். மற்றவர்க்கு நீ கெட்டவனாய் தெரிந்தால் அது உன் குற்றமில்லை. கண்ணில் பிழை என்றால் பிம்பமே பிழையே. அது பார்க்கப்படுபவன் பிழையல்ல, பார்ப்பவன் பிழை. என் குழந்தையே, ஓரளவு துன்பம் வந்தால் அழுகை வருகிறது. தொடர்ந்து துன்பங்கள் வந்தால் அழுவதற்கு சக்தி இல்லாமல் போய் வெறுப்பும் விரக்தியும் கலந்து சிரிப்பு வருகிறது. ஒரு கட்டத்தில் எந்த துயரம் வந்தாலும் சிரிப்பது பழக்கமாகி விடுகிறது என்றால் அதுவே ஞானம் வந்துவிட்டதற்கு அடையாளம்.
மனதை பூந்தோட்டமாய் வைத்து இருப்பவர்கள் அதில் குப்பைகள் விழுந்தாலும் அதை உரமாக மாற்றிக் கொள்வார்கள். நடந்து முடிந்த கசப்பான காரியங்களை நினைத்து கொண்டு மனதை வருந்திக் கொண்டே இருக்காதே. வீணாக பயப்பட்டு கொண்டு இருக்கிறாய். நீ நினைப்பது போல் அத்தனை மோசமானதாக நிலைமை செல்லவில்லை கண்மணி. எல்லாம் சரியாகத்தான் நடந்து கொண்டு இருக்கிறது குழந்தையே. பிரச்சனைகள் முடிவதாக தெரியவில்லையே, எல்லாம் கைமீறி விடுமோ என்றெல்லாம் பயப்பட்டு கொண்டே இருக்காதே. சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் பயப்படுவதை வாடிக்கையாக கொண்டிருக்கிறாய். உன் கண் முன்னால் நிகழும் அத்தனை நிகழ்வுகளை பார்த்துதானே பயப்பட்டு கொண்டு இருக்கிறாய். ஆனால் நான் ஏற்கனவே கூறியிருக்கிறேன் அல்லவா, உன் கண் முன்னால் நடப்பது வேறு, நான் அது பின்னால் நடத்தி கொண்டு இருப்பது வேறு. உன் நிலைமை மோசமாகி கொண்டு இருப்பதாக நீ நினைத்து கொண்டு இருக்கிறாய். ஆனால் நான் உன் நிலையை சரி செய்து கொண்டுதான் இருக்கிறேன். தனியாய் நீ படுகின்ற கஷ்டங்கள், தனிமையில் நீ வடிக்கின்ற கண்ணீரும் ஒரு நாளும் வீணாய் போகாது. நீ படுகின்ற துயரங்களை மற்றவர்கள் அறியாமல் போகலாம், ஆனால் நான் அறிவேன். கண்டிப்பாக நீ படும் கஷ்டங்களுக்கு பலனில்லாமல் போகாது. அன்று உலகமே உன்னை கண்டு வியக்கும். குழந்தையே, ஒருபோதும் சோர்ந்து போகாதே. உனக்கு துணையாக என்றும் எப்பொழுதும் நான் இருக்கிறேன். கடினமான காலங்களில் தோல்வி அடைந்தவர்கள் உலகில் யாருமில்லை. நீயும் வெற்றி பெறத்தான் போகிறாய். கடினமான காலங்கள் யாரையும் தோற்கடிக்க முடியாது. இப்போது நீ சந்தித்து கொண்டிருக்கும் இந்த காலம் நேரங்கள் உன்னை சோதனைக்கு உட்படுத்தலாம். உனக்கு சில துன்பங்களையும் தரலாம். ஆனால் ஒருபோதும் உன் வாழ்க்கையில் தோல்வியடைய செய்யாது. சிறு வயது முதற்கொண்டே கஷ்டங்களை பார்த்து வளர்ந்து இன்று முன்னேறும் தருவாயில் ஏற்படும் தடைகளால் மன தைரியத்தை இழந்து வருகிறாய் அல்லவா? சோர்ந்து போகாதே குழந்தையே. உன்னை சிம்மாசனத்தில் அமர்த்தும் வரை உன்னை நான் தாங்குவேன். இறைவன் எதையாவது ஒன்றை உன்னிடமிருந்து எடுத்துக்கொண்டால் எதையாவது ஒன்றை உன்னிடம் இருந்து அதைவிட சிறந்த ஒன்றை கொடுத்தே தீருவான் என்பதை காலம் நிச்சயம் உனக்கு காட்டியே தீரும். உனக்கு துன்பங்களை தருபவர்களையும் வஞ்சிப்பவர்களையும் பழிவாங்க ஒருபொழுதும் நினைக்காதே. அது உன் நிம்மதியை தொலைக்க வைக்கும். காலம் அதன் கர்மத்தை கனகச்சிதமாக செய்யும் வரை பார்த்து கொண்டே இரு. நிச்சயம் உனக்கு நல்லதே நடக்கும். நாம் இருக்க பயமேன்? ஓம் நம சிவாய போற்றிவோம். ஓம் சிவாய நமக.